Hi friends, welcome to Kundavai channel. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டீன் ஒர்க்கு தாங்க. மதியானம் சமையல் தான் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒலை வச்சுருக்காங்க. இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ரைஸை போட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்து நான் வடிச்சிக்கலாம். இன்றைக்கி நான் என்ன குழம்பு செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான உருளைக்கிழங்கு பட்டாணி போட்டு ஒரு குருமா குழம்பு தாங்க செய்ய போகிறேன். அது எப்படி செய்யலாங்கிறது நம்ம ரெகுலராக பார்க்க ஆரம்பிச்சிடலாம். கொதிச்சிருச்சுங்க. நான் வந்து அரிசியை போட்டுடுறேன். கொதிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. ஏன்னா வந்து சாதம் கொஞ்சம் இதாகிடுச்சுன்னா, வேகாமல் இருந்துச்சுன்னா கொஞ்சம் பத்தாமல் இருக்கிறதுக்கு தண்ணி ஊற்றுறதுக்காக தான் நான் வந்து உலை தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் வந்து சாதம் வந்து வெந்துகிட்டு இருக்குங்க. அதை வந்து இன்னும் 10 நிமிஷத்தில் நான் வடித்து முடிச்சிருவேன். அடுத்தது நெக்ஸ்ட் வந்து நான் கடாயை வச்சுருக்கேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு பட்டாணி போட்டு இப்போ குருமா குழம்பு வைக்க போகிறாங்க. அது எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கடாயை நல்லா காயட்டுங்க. எண்ணெய் தண்ணியாக இருக்குது. காஞ்சதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். பார்த்தீங்கன்னா நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. இப்போ வந்து நான் வந்து சோம்பு போட்டு தாளிச்சிக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா பட்டை கிராம்பு வந்து எங்கள் வீட்டில் ரொம்ப பிடிக்காது. அதனால் வந்து நான் சோம்பு போட்டுக்கிறேன். சோம்பு ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. அடுத்தது நம்ம வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம், தக்காளி. அடுத்தது நான் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நான் ஃப்ரெஷ்ஷாக இப்போ அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கிறேங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம பட்டாணியை சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். இப்போ இது வேகிறதுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிறேங்க. தண்ணி சேர்த்துக்கிறேன். இதில் வேறு என்னென்ன மசாலா பொருட்கள் சேர்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெருங்காய பொடி சேர்த்துக்கிறேன். மிளகாய் பொடி சேர்த்துக்கிட்டேன். ஸ்பூன் வந்து மல்லிப்பொடி. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது நல்லா கொதிக்கட்டும். உருளைக்கிழங்கு பட்டாணி வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து பொட்டுக்கடலை அரைச்சி ஊற்றிக்கலாங்க. நான் தேங்காய் கூட சேர்க்கலை, வெறும் பொட்டுக்கடலை மட்டும் தான் நான் அரைச்சி ஊற்ற போகிறேன். அதுவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா ஒரு சிம்மில் வச்சு ஒரு 5 10 நிமிஷம் நான் மூடி வச்சிடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு பட்டாணிலாம் வெந்துருச்சுங்க. இப்போ நான் அரைச்சி வச்சுருந்த பொட்டுக்கடலை மாவு வந்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து இதோட ஊற்றிடலாம். இப்போ ஊற்றிட்டேங்க. இப்போ வந்து பொட்டுக்கடலை அரைச்ச மாவு வந்து நல்லா தண்ணியில் கரைச்சி இப்போ நான் ஊற்றிருக்கேன். இது ஒரு 2 கொதி கொதிச்சா போதுங்க. இப்போ வந்து நம்ம இறக்கல. இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சாதத்துக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, ஆப்பம், இடியாப்பம் எல்லாத்துக்குமே செம்ம சூப்பராக இருக்குங்க. தேங்காய் அரைச்சி ஊற்ற வேண்டிய அவசியமே கிடையாது. ஒன்லி பொட்டுக்கடலை மட்டும் இருந்தால் போதும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு இப்போ நல்லா வந்துருச்சு. குழம்பு வந்து குருமா குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து கொத்தமல்லி தலையை தூவி நம்ம வந்து குருமாவை இறக்கிடலாம். இப்போ நெக்ஸ்ட் நான் என்ன பண்ண போகிறேன்னா பாவக்காய் பொரியல் செய்ய போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் பாவக்காய் வாங்கியிருக்காங்க. இதை நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இப்போ தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சுங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து பொரியல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். பார்த்திங்கன்னா பாவக்காய் நல்லா வெந்துருச்சுங்க. இதை எடுத்து அதுக்கப்புறம் பொரியல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாவக்காய் பொரியலுக்கு வந்து நான் கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம், சீரகம் போட்டுக்கலாம், கொஞ்சோண்டு கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், வந்து தக்காளி, கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. அப்புறம் நான் வந்து வேக வச்ச பாவக்காய் இது கூட சேர்த்துக்கிறேன். அப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கிறேங்க. மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன், மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நான் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டாங்க. ஃபைனலாக வந்து தேங்காய் போட்டுக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாவக்காய் பொரியல் ரெடிங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கொதிக்கட்டும். இதில் வந்து கொத்தமல்லி தழையை தூவிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரசம் நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ வந்து ஃபைனலாக வந்து நான் லெமனை அரை மூடி லெமனை வந்து பிழிஞ்சு விட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க, லெமன் ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சூடான சாதமுங்க. அதுக்கப்புறம் வந்து பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா, முருங்கைக்கீரை பொரியல், பாவக்காய் பொரியல், லெமன் ரசம்.